வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நீண்ட நாட்களுக்கு பின் இந்த வீடியோ பதிவு. இடையில வந்துட்டு நீண்ட நாட்கள் வீடியோ பதிவு போடாததுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட வந்துட்டு சிக்ஸ் வந்து எதுவும் கொடுக்கறதுக்கு அவைலபிள் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். அடுத்த காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வேலைப்பளு. ஸோ இது ரெண்டு நாளாக தான் வந்துட்டு என்னால் இடையில வீடியோ போட முடியல. இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா பார்த்துட்டு இருக்கக்கூடியதில் வந்துட்டு இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கு தான். மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 சிக்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. இந்த டிஸ்பிளேலே வரக்கூடிய இந்த ரெண்டு சேவலுக்கும் இறங்குனது தான் வந்துட்டு இந்த சிக்ஸ் எல்லாமே. ஒன்று வந்து பொன்றம், இன்னொன்று வந்து நம்ம Dindigulலில் வந்துட்டு சோளம் வின் பண்ண அந்த பொன்றக்கீரி சேவல். ஸோ இந்த ரெண்டுக்கு இறங்குனது தான். சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் அந்த தகப்பனுங்களை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கும் வந்து இந்த வெயில் காலத்தில் சிக்ஸ் வந்து பொரிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக பொரிக்கும். ஆனால் என்ன ஒரே விஷயம்னாக்கும் நம்ம அதற்கான அட்மாஸ்பியரை வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். என்ன அட்மாஸ்பியர் உருவாக்கி கொடுக்கணுன்னாக்கும், எடுத்துக்காட்டுக்கு என்னோடய பண்ணையில் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நார்மலாக வந்து அடைக்குட்டி வைக்கக்கூடிய இடத்துல வந்து குளிர்ச்சியான சீதோஷண நிலை இல்லை அப்படின்னிங்கனாக்கும் நல்ல ஒரு மோல்டு போட்டிருக்காங்க, இல்லாட்டினா ஆஸ்பெட்டாஸ் போட்டிருக்காங்க, அது பக்கத்தில் மரம் மட்டை இருக்குது அப்படின்னாக்கும் வெளியே வந்து சர்க்கிளில் ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குது. அதே இது வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னம்னாக்கும் உக்கரமாக இருக்குது, அந்த கோழி வந்து வாய வாயை திறந்துக்கிட்டு இருக்குது, அடையில் படுக்காமல் எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிது அப்படின்னா, அடையில் படுக்காமல் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு கோழி நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து குஞ்சுகள் வந்து பொரிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆனால் காத்தோட்டமாக இருந்து கோழி வந்து நல்ல கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆன மாதிரி படுத்துருக்குது அப்படின்னாக்கும் இந்த வெயில் காலமே இருந்தாலும் 100% நல்லா சிக்ஸ் பொரிக்கும். ஏன்னா இந்த வாட்டி அதே மாதிரி வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா மக்ரி வந்துட்டு திடீர்னு எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 6 மக்ரி வந்துட்டு மூங்கில் மக்கிரியை காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி மூங்கில் மக்கிரியை வாங்கிட்டு வந்து நம்மகிட்ட இருந்த அடைக்கோழிகளை பூராத்தையும் தூக்கி வெளியே வச்சு மக்கிரியை போட்டு மூடிட்டேன். டே அண்ட் நைட்டு ஃபுல்லுமே வந்து வெளியே தான். ஸோ அப்போது அந்த மாதிரி நான் வெளியே வச்சு மெயின்டைன் பண்ணும்போது வந்து எனக்கு ஏர் சர்க்குலேஷன் வந்து அந்த கோழிகளுக்கு நல்லா கிடச்சிச்சு. ரிசல்ட் எல்லாமே நல்லா பொரிச்சிச்சு. ஏன்னா இடையில எனக்கு ட்ரபுள் என்னென்னா, ஒரு கோழியில் வந்து 9 முட்டை கருக்கோழி இருக்குது, 9க்கு என்னால் 3 தான் ரிசல்ட் எடுக்க முடிஞ்சிச்சு. பொறிக்கையில் இறந்து போயிடுறது, இல்லாட்டினா பொறிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இறந்து போயிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைனால ஒரு அடையில் வந்து 9க்கு 3 தான் என்னால் ரிசல்ட் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 சிக்ஸ் வந்து இந்த பேட்சில் எனக்கு ப்ராப்பராக ரிசல்ட் ஆகிருக்கு.
இதை வந்து நான் எதுக்கு கன்வே பண்ணுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு நிறையா பேர் வந்து இந்த விஷயத்தினால ரிசல்ட் எடுக்க முடியாமல் தடுமாற்றங்கள் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் நண்பர்களே, இந்த பொன்றம், அடுத்து இன்னொன்று நம்ம இந்த திண்டுக்கல் ஷோவில் வின் பண்ணது இது. ஸோ இதுக்கு தான் இறங்குனது. வால் கம்பல்சரி 2 அடி வரும். அதே மாதிரி தலைமூக்கு வரும், பெருவட்டு வரும், முகசுத்தம் வரும், தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து தாடி இதெல்லாம் என்றைக்குமே வராது, அறுத்து விட வேண்டியது வராது. அதே மாதிரி வந்துட்டு கொண்டை என்றைக்குமே வந்து அறுத்து விட்ற மாதிரி வராது. கண் நல்லா வந்துட்டு வெள்ளி கண்ணில் இருக்கும், ஒட்டு வசரம் இருக்கும், எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லேயும் சிக்ஸ் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துர்லாம். உங்களுக்கு வேறு எதுவும் வந்து கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல்கள், வேறு எதுவும் டவுட்ஸு இல்லாட்டினா விலைவாசின டீட்டெயில் இது மாதிரி எதுவும் தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ வந்துட்டு இது ரிலேட்டடாக என்னால் நான் பண்ணி கொடுக்க முடிஞ்ச எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணித்தரேன். நன்றி நண்பர்களே. நீண்ட இடைவெளிக்கு பின் ஒரு வீடியோ. மீண்டும் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போடுவேன். 100% வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உபயோகமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வேணும்னாக்க இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.